அதிமுகவினர் பாஜக RSS கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டார்கள் என்பதற்கு இந்த நாடு முழுவதும் இன்றைக்கு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் வன்முறைகள், படுகொலைகள் நிகழ்வதற்கு அந்த இயக்கத்தின் அடிப்படை
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அதிமுகவை விழுங்குவதற்கு அந்த இயக்கம் பல உத்திகளை கையாண்டு வருகிறது.
அதாவது அதிமுகவை RSS வழிநடத்தினால் என்ன தவறு அப்படின்னு வந்து எல்முருகன் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுகவினர் பாஜக RSS கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டார்கள் என்பதற்கு இந்த கேள்வியே ஒரு சான்றாக இருக்கிறது. அதிமுகவை பெரியார் வழிவந்த திராவிட இயக்கம் என்றுதான் தமிழ்நாடு நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இயக்கத்தை கோல்வாக்கர், வீர சாவர்கர் வழிவந்தவர்கள் வழி நடத்தலாம், அப்படி வழி நடத்தினால் ஒன்றும் தவறில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது என்பது கவலை அளிக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். தவறா தவறு இல்லையா என்பதை அதிமுக தலைவர்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும்.
ஆனா பொதுவாக RSS அதனுடைய நூற்றாண்டை கொண்டாடி இருக்கு. அதனுடைய நூற்றாண்டை வந்து அது வந்து கொண்டாடுற சூழல்ல இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்கு அதனுடைய RSS உடைய ஆபத்து எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? எவ்வளவு விழிப்புணர்வா இருக்க வேண்டிய தேவை இருக்கு?
RSS இயக்கம் பலமுறை தடை செய்யப்பட்ட இயக்கம். சர்தார் பட்டேல் உள்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் தடை செய்யப்பட்டது. அதற்கான காரணங்களும் அப்போதே சொல்லப்பட்டது. காந்தியடிகளை சுட்டுக் கொன்ற இயக்கம் RSS மற்றும் அதன் சங்க பரிவார அமைப்புகளின் செயல் திட்டங்களுள் ஒன்றாகும். அப்படிப்பட்ட இயக்கம் வளர்ச்சி அடைவது நாட்டுக்கு நல்லதல்ல என்பதை ஏற்கனவே பட்டேல் உள்ளிட்ட பலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் இன்றைக்கு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் வன்முறைகள், படுகொலைகள் நிகழ்வதற்கு அந்த இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடுகள் தான் காரணம்.
இதனை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒரு உண்மை. என்றாலும் இன்றைக்கு அந்த இயக்கங்கள் வலிமை பெறுவதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் துணை போவது கவலை அளிக்கிறது. அதிமுகவை விழுங்குவதற்கு அந்த இயக்கம் பல உத்திகளை கையாண்டு வருகிறது. இது அதிமுகவுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இல்லை, தமிழ்நாட்டுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அதிமுகவினர் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.